வணக்கம். அம்மா உங்களுக்கு கதை சொல்ல வந்துட்டேன். அதாவது தென்னிந்தியாவில் சேர சோழ பாண்டியர்கள் ஆண்டு வந்தாங்க. இதை பற்றி நம்ம நிறையா படிச்சிருக்கோம். நம்ம மதுரையில் பாண்டியர்கள் ஆட்சி காலம் நடந்துச்சு. அதில் குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னர் ஆண்டு வந்தார். அவரை பற்றி அம்மா உங்களுக்கு சொல்ல வந்துட்டேன். இப்போ நம்ம கதைக்கு போவோம். அதாவது குலசேகர பாண்டியன் அவர் மிகச்சிறந்த அரசர். அவர் வந்து நல்ல விதமாக மக்களை ஆண்டு வந்துக்கிட்டு இருக்கார். அவர் எப்பயுமே இரவு நேரங்களில் இரவு நேரங்களில் வந்து நகர்வலம் போவார். அதாவது மாறு வேஷம் போட்டுக்கிட்டு நகரத்தை என்ன செய்வார், சுற்றி வருவார். அங்கே இருட்டில் என்ன நடக்குது, நம்மளுடைய நாட்டில் எதுவும் தவறுகள் நடக்குதா, எதுவும் பிரச்சனைகள் இருக்கா, நம்ம அதை சரி பண்ணணும், மக்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்வார், மாறு வேஷத்தில் அப்பப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய அரசர் உடையை மாற்றிக்கிட்டு வேறு உடை எளிமையாக மாற்றிக்கிட்டு நகர் சோதனை போவார். அப்படி ஒரு நாள் அவர் நகர்வலம் போகிறாரு. இரவு நேரத்தில் போகிறார். அந்த ராத்திரி நேரத்தில் ஒரு தெரு வழியாக போகும்போது ஒரு அந்தணர் வீடு இருக்குது. அந்தணர் வீட்டில் பேச்சு குரல் கேட்குது. அந்தணர் சொல்கிறாரு, மனைவிட்ட சொல்கிறாரு, நான் காசி வரைக்கும் போகிறேன், காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு நான் வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அது வரைக்கும் பத்திரமா இருந்துக்கோமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் பாட்டுக்கு அதை கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு அரசர் அப்படி போயிடுறாரு. அங்கங்கே என்ன நடக்குன்னு அப்படி பார்த்துட்டு அவர் போயிடுறாரு. அப்புறம் சில நாட்கள் சில நாட்கள் கடந்து போயிடுது. அப்போ இன்னொரு தடவை அவர் குலசேகர பாண்டியன் தன்னுடைய அந்த உடையெல்லாம் மாற்றிக்கிட்டு நகர் சோதனைக்கு வேறு உடை அணிந்து என்ன செய்கிறாரு, நகர்வலம் போகிறார். போயிட்டு வரும்போது தற்செயலாக அந்த அந்தணருடைய வீடு தான் அந்த பக்கமாக அந்த தெரு வழியாக வந்துடுறாரு. வந்த உடனே அங்கே அவர் காசிக்கு போனவர் அந்தணர் வந்துடுறாரு. தன்னுடைய மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கார். ஆனால் அரசருக்கு அது தெரியல. அவர் என்ன நினைக்கிறார், பூட்டி இருக்கு கதவு, வந்து அவங்க கதவு பூட்டி இருக்கு. அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த அந்தணர் வீட்டில் அவர் தான் காசிக்கு போயிட்டாரே, இங்கே ஆணுடைய ஒரு பேச்சு குரல் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, கதவை டப்ப டப்பன்னு தட்டிடுறாரு. தட்டின உடனே அந்த அந்தணர் என்ன செய்கிறாரு, கதவை திறக்காமையே, யார் இந்த நேரத்தில் கதவை தட்டுறது, எதுக்காக தட்டுறீங்க, உங்களுக்கு யார் வேணும் அப்படின்னு அந்த அந்தணர் கேட்குறாரு. அந்த குரல் வந்து அவருக்கு பக்கத்தில் கதவை கதவை தட்டுறதுக்கு அரசர் வந்து என்ன செய்கிறாரு, பக்கத்தில் வந்த உடனே அந்த அந்தணருடைய குரல் அவருக்கு தெரிஞ்சுக்கிடுது. உடனே அவருக்கு திடுக்குன்னு போயிடுது. அன்னைக்கு பேசின அந்த அந்தணர் குரல் தான் இன்றைக்கி கேட்குது. அப்போ அவர் காசிக்கு போயிட்டு வந்துட்டார் போலையே, நம்ம யாரும் நினச்சிக்கிட்டு ஏதோ பிரச்சனை போலன்னு நினச்சிக்கிட்டு நம்ம பாட்டு கதவை தட்டிட்டோமே அப்படின்ட்டு அவர் என்ன செய்கிறாரு, அப்படியே என்ன செய்கிறாரு, அடுத்தடுத்த வீடுகளில் கதவை ரெண்டு தடவை அப்படியே மூணு தடவை தட்டி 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 விட்டுட்டு அப்படியே என்ன செய்கிறாரு, போயிடுறாரு, அரசர் போயிடுறாரு.
அதுக்கப்புறம் மறுநாள் பொழுது விடிஞ்சிருது, அரசவை கூடுது. அப்போ மக்கள் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் பேர் அங்கே அரசவைக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அரசரும் அந்த மக் அந்த சேனாதிபதி அவங்கெல்லாம் அமைச்சர்கள்லாம் என்ன ஏதுன்னு மக்களை பார்த்து விசாரிக்காங்க. உடனே அரசே, இந்த மாதிரி ராத்திரியில் எங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தங்க கதவை தட்டிக்கிட்டே போனாங்க, எங்கள் வீட்டில் கதவை தட்டினாங்க, எங்கள் வீட்டில் கதவை தட்டினாங்க, யார் எவருன்னு தெரில, திருடனாக இருப்பானோ என்னமோ தெரியல, இப்படிலாம் செய்யக்கூடாது, நம்ம நாட்டில் இது வரைக்கும் இப்படிலாம் நடந்ததே கிடையாது, அவனுக்கு அந்த திருடனுக்கு எப்படியாச்சும் நம்ம தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு கோபமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இவர் பொறுமையாக அந்த அமைச்சர், தளபதி, அரசர் எல்லாரும் பொறுமையாக கேட்குறாங்க. நடந்ததை கேட்ட பிறகு அப்போ அரசர் சொல்கிறாரு, அப்போ அந்த திருடனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறாரு. உடனே தட்டுன கையை, அந்த கதவை தட்டினான்ல, அந்த கதை அந்த கையை வெட்டணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசின உடனே உடனே அரசர் அப்படியா, அப்போ செஞ்சுருவோம், அதே மாதிரியே நம்ம தண்டனை கொடுத்துருவோம் அப்படின்ட்டு என்ன செய்றாரு, தன்னுடைய தான் உட்கார்ந்திருந்த அரியணையிலேருந்து இறங்கி வர்றார். இறங்கி வந்து என்ன செய்கிறாரு, யாரும் எதிர்பாராமல் அவ்வளோ பேருக்கும் மத்தியில் அவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய உடை வாளை எடுத்து என்ன செய்கிறாரு, அந்த வலது கையை அப்படியே வெட்டிடுறாரு. வெட்டினோடனே அவர் கை வலது கை என்ன செய்யுது, துண்டா கீழே விழுந்துருது, ரத்தம் சொட்டுது. உடனே எல்லாரும் அதிர்ச்சியாகி கத்துறாங்க, அரசே அரசே மன்னா மன்னான்னு கத்துறாங்க. கத்துன உடனே அடுத்து அதுக்குள்ளே என்ன செய்கிறாங்க, ஒருத்தங்க ஓடி வந்து ஒரு பெரிய துணியை வச்சு அவருக்கு கட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இல்லை, நான் தான் வந்து கதவை தட்டினேன், அந்தணர் வீட்டுக்கு அவர் நடந்ததை சொல்கிறார், இந்த மாதிரி நான் தான் வந்தேன், அந்த கதவை தட்டினதை நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கிடுறாரு. உடனே வைத்தியரை கூட்டிகிட்டு வந்து என்ன செய்கிறாங்க, சபை கலைஞ்சிருது, எல்லாரும் போயிடுறாங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி சபை கூடும்போது அதே மக்கள் வர்றாங்க. மன்னா நீங்கள் தான் வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, திருடே வந்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் அந்த கதவை தட்டின கையை வெட்டணும்னு நாங்கள் சொன்னோம், நீங்கன்னு எங்களுக்கு தெரியாது, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் ரொம்ப கவலைப்படுறாங்க, வருத்தப்படுறாங்க மக்கள். அதுக்கப்புறம் இதில் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, நான் தானே கதவை தட்டினேன், தப்பு செஞ்சது நான் தானே, நீங்கள் சொன்ன தீர்ப்பை நான் ஏற்றுக்கிட்டேன், நீங்கள் கொடுத்த தண்டனையை நான் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையை வெட்டிட்டேன் அப்படின்னு. இல்லை, நீங்கள் நல்ல ம நீங்கள் ஒரு நல்ல அரசர், நீங்கள் இப்படி இந்த கை இப்படி இருக்கும்போது இப்படி பார்க்க எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லி வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவர் அரசர் இல்லையா, அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, தங்கத்தால் ஆன ஒரு கை மாதிரி செஞ்சு தன்னுடைய வலது கையில் இணைச்சிக்கிறார். இணைச்சி அந்த கையை அப்படி வச்சுக்கிறாரு. அதனால் அவருக்கு பொற்கை பாண்டியன், பொன்னாலான கையை வச்சுருக்கிறதுனால பொற்கை பாண்டியன் அப்படின்னு அவருக்கு பட்டப்பேர் கிடச்சிச்சு. அதாவது இந்த கதையை அம்மா ஏன் சொல்கிறேன்னா, அவர் தான் தப்பு செஞ்சுருக்கிறாரு அப்படின்றத அவர் என்ன செய்கிறார், உண்மையை ஒப்புக்கொண்டுட்டார். மக்கள் வர்றாங்க, சபையில் குறைய சொல்கிறாங்க, இன்னார் வந்தாங்கன்னு எங்களுக்கு யாருன்னு தெரியலை, இந்த திருடன் வந்து இப்படி கதவை தட்டினா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ தப்பு செஞ்சவங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்கணும். அவர் அதை அந்த தண்டனையை ஏற்றுக்கிட்டார். அதே மாதிரி தான் இப்போ நம்ம சமுதாயத்தில் தப்பு தெரியாமல் நடந்துடலாம். தப்பு நடந்தாலும் நம்ம என்ன செய்யணும், ஒரு குற்றத்தை நம்ம ஒப்புக்கொள்ளணும். நான் தான் தப்பு செஞ்சேன் சார், என்னை மன்னிச்சிருங்க சார், இப்படி இப்படி சூழ்நிலையில நான் இப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னா மற்றவங்களுக்கு வேலையும் கம்மி, அந்த தண்டனை அந்த குற்றவாளி தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டதுனால அவங்களும் சரி அவன் தப்பு செஞ்சவனே வந்து ஒப்புக்கொண்டுட்டான்னு சொல்லி தண்டனையும் குறைச்சிருவாங்க. நம்ம கொஞ்ச காலம் அந்த தண்டனையை அனுபவிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஒரு குற்றத்தை மறைக்க இன்னொரு குற்றம், இன்னொரு குற்றத்தை மறைக்க இன்னொரு குற்றம்னு சொல்லி அது போய்கிட்டே இருக்கும். நம்மளுடைய தவறை நம்ம மறைக்கக்கூடாது. நம்ம உண்மையையும் பேசணும், அதே சமயத்தில் செஞ்ச தவறை ஒப்புக்கொள்ளணும். ஒருவேளை நமக்கு அந்த தவறுக்கு தண்டனை கிடைச்சா நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம ஏற்றுக்கணும். அதுக்கு தான் இந்த கதையை சொன்னேன். அதோட நம்மளுடைய நாட்டில் நம்ம மன்னர்கள்லாம் எவ்வளவு நீதியாகவும் எவ்வளவு நேர்மையாகவும் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நம்ம மக்களுக்கு அவங்கெல்லாம் எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்காங்க. மக்கள்கிட்ட நம்ம இப்படி தான் நடக்கணும், நம்ம நம்ம தப்பு செஞ்சால் நம்ம தண்டனையை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மக்களுக்கு மக்களுக்காக அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் நம்ம இன்றைக்கி இந்த பொற்கை பாண்டியன் மன்னரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம என்ன செய்யணும், நம்ம தெரியாதனமாக தப்பு செஞ்சாலும் நம்ம என்ன செய்யணும், மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. அதுக்காகத்தான் அம்மா இந்த கதையை சொன்னேன். நன்றி, வணக்கம்.